சின்ன குழந்தைங்க, இந்த பிஞ்சிலேயே பழுத்திருப்பாங்கன்னு வாங்கல, அந்த மாதிரி ரெண்டு குட்டி குழந்தைங்க, அதுங்க ரொமான்டிக்கா வீடியோஸ் போட்டு இன்னைக்கு viral ஆயிட்டு இருக்கு அந்த வீடியோஸ். அந்த குட்டி குழந்தைங்க போடுற வீடியோஸ், ஆபாசமா பேசி போடுற வீடியோஸை எப்படி இத்தனை பேரும் ரசிச்சு பாக்குறாங்கன்னு எனக்கு புரியல. இல்ல இவங்க அம்மா அப்பா உட்காந்துட்டு இருந்தாங்களே, இவங்க அம்மா அப்பா இதை பத்தி என்ன செய்யறாங்க? இவங்க அம்மா அப்பா கண்டிக்க மாட்டாங்களா இந்த குழந்தைங்கள? ஓ, அப்போ இந்த அம்மா அப்பாவுக்கு இந்த குழந்தைங்க கண்டென்ட். இந்த குழந்தைங்க என்ன வேணா செஞ்சுக்கிட்டோம், வீட்டுக்கு காசு பண்ணிட்டோம், பணம் கொண்டாந்து கொடுக்கட்டும். குழந்தைங்களை பெற்றுக்கிற நீங்க சம்பாதிச்சு குழந்தைங்களை படிக்க வச்சு வளர்த்து நீங்க ஆளாக்குவீங்களா? குழந்தைங்க கொண்டு வர பணத்துல நீங்க இன்னைக்கு ரிஜாய்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த குழந்தைங்களை எந்த கண் பார்வையில எல்லாரும் பாக்குறாங்க தெரியுமா? நாங்களாம் சினிமால நடிக்கிறவங்க, நாங்க நடிக்கும் போது கூட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட நடிப்போம். ஆனா உங்க குழந்தைங்களை இந்த மாதிரி பேசி இந்த மாதிரி பண்ணிட்டு பப்ளிக்ல அந்த குழந்தைங்களை பத்தி என்ன நினைப்பாங்க நாளைக்கு சொல்லுங்க? ஸ்பாயில்ட் கிட்ஸ், ஸ்பாயில்ட் பிராட்ஸ், இந்த மாதிரி தான் அந்த குழந்தைங்களுக்கு பேர் வரும். யாராவது இதை ரசிப்பாங்களா? கிண்டலா தான் ரசிக்கிறாங்க இந்த பசங்க பண்றது. This is not comedy. இல்ல எவ்வளோ சொல்லலாம், பாபா பிளாக் கூட அந்த குழந்தைங்க சொல்லி கூட வீடியோஸ் போடலாம்.